சங்கராபுரம் பேரூராட்சி மேட்டு தெரு பொதுமக்களின் பத்து ஆண்டு கால கோரிக்கையை நிறைவேற்றிய உதயசூரியன் எம்எல்ஏ. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பேரூராட்சி மூன்றாவது வார்டுக்கு உட்பட்ட மேட்டு தெருவில் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் போடப்பட்ட சிமெண்ட் சாலை மிகவும் பழுதடைந்து குண்டும் குழியுமாக பகுதி மக்கள் இருசக்கர வாகனம் மற்றும் பெரியவர்கள் குழந்தைகள் நடப்பதற்கும் மிகவும் சிரமமாக இருந்து வந்த நிலையில் பகுதி மக்கள் எம்எல்ஏ அவர்களிடம் இங்கே சிமெண்ட் சாலை அமைத்து தருமாறு கோரிக்கை வைத்திருந்தனர். கண்டிப்பாக சிமெண்ட் சாலை அமைத்து தருகிறேன் என்று உறுதியளித்த நிலையில் அதை நிறைவேற்றும் விதமாக தனது சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் இருந்து பதினாறு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து அனுமதித்த நிலையில் அதற்கான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று முடிந்த முடிந்தது. இந்த நிலையில் இன்று சிமெண்ட் சாலைகள் மற்றும் பேவர் பிளாக் சாலையை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். பின்னர் போடப்பட்டிருந்த அனைத்து சிமெண்ட் சாலை மற்றும் பேவர் பிளாக் சாலை முழுவதும் நடந்தே சென்று பார்வையிட்டார். அப்பொழுது பொதுமக்கள் பலர் சட்டமன்ற உறுப்பினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.